குலசாமியை பேச வைக்கிற பத்து தெய்வீகமான பொருட்கள், அதுதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாதாரண மனுஷங்கிட்ட பேசுறதும் அதே சமயம் அந்த தெய்வத்துக்கு பிடிச்ச ஒரு பொருள் அந்த தெய்வத்தை அழைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள், நிறைய மாறுபாடுகள் இருக்கும். அது போன்ற பொருட்கள் என்னென்ன, குலசாமியை பேச வைக்கிறது எதது வழியா பேச வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என்ன அப்படின்னா அருள் வாக்கு. மனுஷன் மேல சாமியாடிய மேல வந்து அந்த சாமி பேசுறது. ஊர் அறிஞ்சது, உலகறிஞ்சது. பெரும்பாலான எல்லைகள்ல சாமியாடிகள் மூலமாக அந்த சாமி வாக்கு சொல்றது, அருள் வாக்கு சொல்றது. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா சோழி பிரசன்னம். சோழி இருக்கு பாத்தீங்களா, சோவி, அந்த சோழியில அந்த சாமி பேசும். சரி, ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா உடுக்க சத்தம். உடுக்க சத்தம், பம்ப சத்தம், நாதஸ்வர சத்தம், மகுடி சத்தம், இது போன்ற மேலதாளங்கள்ல இசை கருவிகள் மூலமாக அந்த தெய்வத்தை பேச வைக்க முடியும். சரிங்க. நாலாவது என்ன அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பிடிச்ச மச்ச குறி. அந்த சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி விரும்புகிற, அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற அந்த தெய்வத்தோட அந்த தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த மச்ச குறிம்பாங்க. அப்ப அந்த சாமியோட பொருளை மறைச்சு வச்சு அதை எடுத்து அந்த கேள்வி அந்த சாமியாடி ப பரிபூர்ணமா வந்து அந்த பொருளை எடுத்து கொடுப்பாரு. அப்ப அது மூலியமா அந்த தெய்வத்தை வர வைக்க முடியும், அந்த தெய்வத்தை பேச வைக்க முடியும். நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா சாமியை அழைக்கிறது. சாமியை வர்ணிச்சு அழைக்கிறது. வராத சாமியையும் அதனுடைய பிறந்த கதை, வளர்ந்த கதை, அந்த தெய்வத்தோட நிலைப்பாடு, அந்த தெய்வத்திட்ட குற்றம் குறைய மன்னிச்சு மன்னிப்பு கேட்டு அந்த சாமியை அப்படியே வர்ணிச்சு அழைக்கிற அழைப்புல அந்த சாமி பரிபூரணமா அந்த எல்லையில வரும். சரி, நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா நல்லா ஓங்கி உட்காந்து சுத்தமான தேகத்தோட சுத்தமான நல்ல எண்ணத்தோட அந்த சாமியை நினைச்சு பண்ற தியானம். அந்த சாமியை நாம சாமி நம்ம கிட்ட பேச முடியும். சாமிய அந்த தியான நிலையில அந்த தெய்வத்திட்ட நாம ஒரு சில கேள்விகளை முன்வைக்க முடியும். அந்த கேள்விகள் மூலமாக அந்த சாமி நமக்கு பதில் கொடுக்கும். சரி, அஞ்சு சின்ன அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா சாமி அப்படியே அழைக்கிறது. சாமி எப்படி அழைக்கிறது? கோடாங்கி, அதாவது அந்த வர்ணிச்சு அழிப்ப அளப்பாங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு அந்த சாமியை உடல்ல அளப்பாங்க.
இப்ப நான் வர்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த சாமி மக்க மேல அந்த சாமியாடி மேல மேல இறங்கும். அதே சாமியை நான் எனக்குள்ள நான் இறக்கணும் அப்படின்னா அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு அந்த சாமியை நான் அழைச்சேன் அப்படின்னா அந்த சாமி எனக்குள்ள வரும், அந்த சாமியாடிகளுக்குள்ள வரும். அந்த சாமியாடிய வம்ப அந்த சாமியை அளப்பாங்க. ஒரு சில நேரம் வரவே வராது. மறுபடியும் அந்த சாமியாடி என்ன பண்ணுவார், அந்த சாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு காணிக்கையை செலுத்தி ஏன் எதுக்குன்னு ஒரு கோபத்தோடு அந்த சாமி கண்ணீர் விட்டு மறுபடியும் அந்த சாமி அழைச்சாருன்னா அந்த சாமி அப்படியே மெதுவாக அவர் மேலே இறங்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா உத்தரவு கேட்கறது. எது மாதிரி நாம பூ கட்டி போட்டு நம்ம வீட்டில் கேட்குற உத்தரவு இருக்குல்ல, பூ கட்டி போட்டு ஒரு வெள்ளை காகிதத்துல குங்குமம் விபூதி இது போன்று, அல்லது வெள்ளை பூ சிவப்பு பூ மஞ்சள் பூ அது போன்று பூ கட்டி போட்டு அந்த சாமிகிட்ட உத்தரவு கேட்கறது. அதே மாதிரி வீட்டில் சவணம், உயிரினங்களின் சவணம், அதன் மூலியமா அந்த சாமியை அந்த சாமிகிட்ட உத்தரவு கேட்கறது. சரி, எட்டாவது என்ன அப்படின்னா அசரீரி வாக்கு மூலமாக அந்த சாமிகிட்ட பேச முடியும். இப்போ நான் சாமி, ஏப்பா நீ இந்த எல்லையில இருக்கியா இல்லையா, எப்பா வந்த மக்களுக்கு நீ என்ன குறி சொல்றியா சொல்லலையா, வந்த சனங்க கூட நீ காத்து நிக்கிறியா நிக்கலையாங்கிற பட்சத்துல அசரீரி வாக்கு அவருக்கு பதில் சொல்ல, ஏ இருக்கணப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த அசரீரி வாக்கு சொல்லும். அவர் கேட்ட கேள்விக்கு, மக்கள் கேட்கிற கேள்விக்கு, மனசுல வச்ச கேள்விக்கு சாமி அந்த அசரீரி அசரீத வாக்கு, அந்த வாக்கு மூலியமா அந்த இடத்துல அந்த சாமிக்கு அவங்களுக்கு மக்களுக்கு பதில் கிடைக்கும். சரிங்க, எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா ஆச்சார விபூதி. விபூதி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வீ நம்ம ஆலயத்துல இருக்க நம்ம வீட்டுல இருக்க விபூதி, அந்த விபூதியை வச்சு அந்த விபூதியை போட்டு அழைச்சோம் அப்படின்னா அந்த சாமி வராத சாமி வரும். விபூதிக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு, அந்த விபூதியோட மகிமை. அதே சமயம் சந்தனமும் ஜவ்வாதும் குங்குமம் எவ்வளவோ வாசனை, எவ்வளவோ உடல்ல ஆஹ் பூசுற அந்த அந்த தெய்வீகமான பொருட்கள் இருந்தாலும் விபூதிக்குன்னு ஒரு மகத்துவம். அந்த ஆதி காலத்துல பெரியோர்கள் முன்னோர்கள் எல்லாரும் அந்த விபூதியில தான் மக்களுக்கு பிடிச்ச அச்சாட்டம் அசலாட்டம் காத்து கருப்பா இருந்தால் அதை ஊதி தள்ளிடுவாங்க. அதே விபூதியை பிடிச்சி தான் என்ன நடந்ததுன்னு பார்ப்பாங்க. அதே விபூதியை கொடுத்து தான் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண சொல்லுவாங்க. அதே விபூதியை கொடுத்து தான் அந்த சாமியை நம்ம கூட நிப்பாட்டுவாங்க. அதே விபூதியை போட்டு தான் அந்த மக்க மேல அந்த சாமியை பரிபூரணமா இறக்குவாங்க. அப்ப விபூதியோட மகத்துவம் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன அப்படின்னா அந்த சாமியோட ஆயுதம். ஒவ்வொரு சாமி இருக்குன்னா ஒவ்வொரு சாமியோட ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்தை இப்படி அந்த ஆயுதம் எப்படி ஒரு திரு உருவமா இருந்தாலும் அருவமா இருந்த உருவமா இருந்தாலும் இல்ல அருவமா இருந்தாலும் அந்த சாமியோட ஆயுதத்துக்கு முழுமையான சக்தி இருக்கும். அந்த ஆயுதத்துல அந்த சாமி பேசும்.
ஆயுதத்துல எப்படி பேசும் அப்படின்னா, நான் இருக்கேன், என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா, நான் அந்த ஆயுதம் இருக்குல்ல, அந்த ஆயுதம் என்னை அழைக்க, என் உடம்புல இருக்க சாமி அழைக்க ஓடி போய் அந்த ஆயுதத்தை தூக்குவேன். அந்த ஆயுதம் ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, கண்ணில் காட்சி கொடுக்கும். இந்த இருக்கேன் பாரு, இந்த எல்லையில இருக்கேன் பாரு, இந்த நிலையில இருக்கேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆயுதம் நமக்கு, நம்ம சாமியோட ஆயுதம் எதுவா வேணாலும் இருக்கலாம். அருவாவா இருக்கலாம், சலங்கையா இருக்கலாம், கால் தண்டையா இருக்கலாம், இல்லை கழுத்து தண்டையா இருக்கலாம், அல்லது கை காப்பா இருக்கலாம், கிழுக்கா இருக்கலாம், அல்லது மிஞ்சியா இருக்கலாம், கொலுசா இருக்கலாம், தாலியா இருக்கலாம், மூக்குத்தியா இருக்கலாம், அந்த தெய்வம் போடுற அந்த அந்த நெத்தி சூடியா இருக்கலாம். எதுவாக வேணாலும் அந்த ஆயுதம் இருக்கும், அந்த ஆபரணம் இருக்கும், அந்த செருப்பு, அந்த பாத குரடா இருக்கலாம், சூளமா இருக்கலாம், ச அஞ்சு மணி கம்பா இருக்கலாம், வள்ளைய கம்பா இருக்கலாம், ஆன பந்தமா இருக்கலாம், சாட்டையா இருக்கலாம். இது மாதிரி அந்தந்த தெய்வங்களுடைய அந்த ஆயுதம் இருக்குல்ல, அந்த ஆயுதத்துல அந்த சாமி பேசும். அப்ப இந்த பத்துமே நம்மளுடைய குலதெய்வத்தை பேச வைக்கிறதுக்கு, சாமியே வரல அப்படின்னா அந்த சாமியோட ஆயுதத்து முன்னாடி போய் பரிபூரணமா நான் நினைச்சேன்னா அந்த ஆயுதம் எனக்கு பதில் கொடுத்துரும். என் சாமியோட அந்த ஆயுதம் எனக்கு பதில் கொடுக்கும். எவ்வளவோ எல்லைகள்ல ஆயுதத்தை மட்டுமே வச்சு வணங்கி சாமியா பார்த்து நிக்கிற மனம் கோடான கோடி சனம் இருக்கு. அப்பேற்பட்ட சக்தி அந்த தெய்வங்களோட ஆயுதங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி விரும்புற விஷயங்கள், விரும்புற பொருட்கள், சாமி சாமி பேசுற வழி வகைகள், சாமி இந்தந்த வழியில இந்தந்த இடங்கள்ல இதன் மூலமாக தெய்வத்தை நாம வர வைக்க முடியும் அப்படின்னு அறிவோம் நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ளவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.